பிரியமானவர்களே, 1 நாளாகமம் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. தாவீது எதற்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி அதற்கு ஒரு கூடாரத்தை போட்டான்? தேவனுடைய பெட்டிக்காக. 2. தேவனுடைய பெட்டியை எடுக்கவும் என்றைக்கும் பணிவிடை செய்யவும் தாவீது யாரை ஏற்படுத்தினான்? லேவியரை. 3. தாவீதினால் அழைக்கப்பட்ட ஆசாரியர்கள் யார்? சாதோக்கும் அபியத்தாரும். 4. தேவனுடைய பெட்டியை சுமக்காதபடியினாலும் கர்த்தரை என்ன செய்யாததினாலும் அடி விழப்பண்ணினார்? நியாயமானபடி தேடாததினால். 5. தேவனுடைய பெட்டியை அதன் தண்டுகளினாலே எதன் மேல் எடுத்துக்கொண்டு வந்தார்கள்? தோள் மேல் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். 6. பஞ்சலோக கைத்தாளங்களை தொனிக்க பண்ணினது யார்? ஏமான், ஆசாப், ஏத்தான். 7. சகரியாவும் பெனாயாவும் மற்றும் அநேகர் எந்த இசையில் பாடி தம்புருகளை வாசித்தார்கள்? அல்மோத். 8. லேவியருக்குள்ளே சங்கீத தலைவனும் கீத வித்தையை படிப்பித்தவனும் யார்? கெனானியா. 9. தேவன் அனுக்கிரகம் பண்ணினபடியால் லேவியர்கள் எவைகளை பலியிட்டார்கள்? 7 காளைகள், 7 ஆட்டுக்கடாக்கள். 10. தேவனுடைய பெட்டி வந்தபோது ஆடிப்பாடி வந்த தாவீது ராஜாவை இருதயத்தில் அவமதித்தது யார்? சவுலின் குமாரத்தி மீகாள். பிரியமானவர்களே, மார்ச் மாதம் 1ஆம் தேதி 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.